அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஃபக்ரவு மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து லேசான பகுதிகளை நீங்கள் தினமும் ஓதிக்கொண்டே இருங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் வாயிலாக சொல்லுகிறார். பொதுவாகவே இந்த வசனத்துல தொழுகையில ஓதக்கூடிய குர்ஆன் எந்தெந்த மாதிரியான சூறாக்கள் ஓத வேண்டும் என்பது பற்றி சொல்லக்கூடிய வசனமாக இது திகழ்கிறது என்று ஃபிக்ஹை சார்ந்த உலமாக்கள் சொல்லுவார்கள். ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் எதையாகிலும் ஒரு துணை சூறா ஓதி தொழுதாகணும். ஆனா வேறு சில அறிஞர் பெருமக்கள் இந்த வசனத்துக்கு சொல்லுவார்கள், விளக்கமாக என்ன சொல்லுகிறார்கள் என்றால், தினம் குர்ஆனை ஓது, எவ்வளவு உங்களால முடியுமோ அவ்வளவு லேசான முறையில குர்ஆனை ஓதிக்கொண்டே இருங்க. அதனால்தான் ஃபக்ரவு மாத்த எஸ்ஸர, உங்களுக்கு எது சாத்தியப்படுமோ, எஸ்ஸரனா எது லேசாக இருக்குமோ அதை செய்யுங்க, அதை ஓதுங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ஜுசு ஓத முடியுமா? ஓது. ஒரு நாளைக்கு ரெண்டு ஐந்து தான் ஓத முடியுமா? ஓது. ஒரு நாளைக்கு ரெண்டு பக்கம் தான் ஓத முடியுமா? ஓது. ஆனா ஓதாம மட்டும் இருந்துராதீங்க என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய ஒரு கருத்து தப்சீர் இப்னு கசீர்ல எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால திருக்குர்ஆனை வந்து தினம் தினம் ஓதணும். அதுலேயும் குறிப்பாக குர்ஆன் அருளப்பட்ட இந்த ரமலானுடைய மாதத்துல நாம குர்ஆன் அதிகமாக ஓதணும். குர்ஆன் அருளப்பட்ட இந்த மாசத்துல நம்ம அதிகமா ஓதணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் ரமலான் மாதத்துல ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அதுவரை என்ன குர்ஆன் அருளப்பட்டிருந்ததோ அதை ஓதி காட்ட சொல்லி சொல்லுவாங்க. அதை ஓதி காட்டுவாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அதை ஓதுறதை கேட்பாங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்து போன வருடத்துல ரெண்டு தடவை ஓத சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் புகாரி முஸ்லீம்ல ஹதீஸ். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தினம் குர்ஆனை ஓதிக்கிட்டு இருக்கிறவங்க, தினம் அந்த குர்ஆனை ஓதி மக்களுக்கு உபதேசத்தை செய்து கொண்டிருக்கிறவங்க, அவர்களையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நீங்க ரம்ஜான்ல ஓதி காட்டுங்கன்னு இருக்காங்கன்னா இது ஒரு சுன்னத். ரமலான்ல ஒரு குர்ஆனை ஓதி பார்ப்பது, ஓதி முடிப்பது என்பது சுன்னத், நபி வழி. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தந்த வருஷத்துல இறக்கப்பட்ட குர்ஆனை ஓதி இருக்காங்க இல்லையா? நமக்கு முப்பது ஜுசுமே அருளப்பட்டிருக்கு, அதை நம்ம ஓதி பார்க்கணும். அதனால இந்த ரமலானுடைய மாதத்துல நம்ம அதிகம் அதிகமா குர்ஆனை ஓத கடமைப்பட்டிருக்கிறோம். உசைது பின் ஹுலைர் என்கிற ஒரு சஹாபி சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு ஹதீஸு புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உசைது பின் ஹுலைர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் இரவு நேரத்துல தூக்கம் வராததுனால வீட்டுக்கு பின்பக்கமா வந்து தன்னுடைய அழுது கொண்டிருந்த சின்ன குழந்தை, ஆறு மாசம் ஏழு மாசம் இருக்கக்கூடிய தன்னுடைய பிள்ளைய கொண்டு வந்து வீட்டினுடைய பின்புறத்துல குதிரைகளை கட்டி போடக்கூடிய பட்டியில, குதிரைகளை கட்டி போடுறதுக்கு ஒரு தொழுவம் ஒண்ணு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த தொழுவத்துல அந்த குதிரை கட்டி போடப்பட்டிருக்கு. அந்த தொழுவத்துல குதிரைக்கு பக்கத்துல கொண்டு வந்து தன்னுடைய மகனை போட்டுட்டு இவர் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறார். நல்ல பனி நேரம், பனி பெய்து கொண்டிருக்கிறது. இவரும் அந்த தொழுவத்துல உட்கா உட்கார்ந்து ஓதி கொண்டிருக்கிறார். பக்கத்துல தன்னுடைய குழந்தை படுத்து கிடக்குது. அதுல இருந்து கொஞ்ச தூரத்துல மா அந்த ஒட்டகமும் குதிரையும் கட்டி போடப்பட்டு கிடக்கு. இப்ப இவங்க குர்ஆனை ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. குர்ஆனை ஓத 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 கொஞ்ச நேரத்துல அந்த கட்டி போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த குதிரை முன்னும் பின்னும் அப்படியே நடக்குது, முன்னும் பின்னும் நடக்குது. பக்கத்துல குழந்தை கிடக்குது. அந்த குழந்தைய ஒன்றும் செய்யல, இந்த குழந்தைய ஒன்றும் செய்யாம முன்னும் பின்னுமா நடக்குது. இவர் ஓதுறா, ஓத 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 அந்த குதிரை என்ன செய்யுதுன்னா முன்னும் பின்னுமா வேகமா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இவர் ஓதுறதை நிப்பாட்டிட்டார். உசைது பின் ஹுலைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஓதுவதை நிறுத்தி விட்டார். இப்ப அந்த குதிரை நடக்கிறது நின்னுக்குச்சு. திரும்ப ஓத ஆரம்பிச்சார். ஓத ஆரம்பிச்ச உடனே அந்த குதிரை மெது மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா வேக வேகமா நடக்குது. அதாவது மிரண்டு போகுது. இவர் ஓதக்கூடிய அந்த குரல் ஓசையை கேட்டு அந்த குதிரை மிரண்டு போயிடுச்சு. திரும்ப முன்னும் பின்னுமா வேகமா நடக்குது. ஆனா அந்த குதிரை முன்னும் பின்னுமா தான் நடக்குதே தவிர அந்த பக்கத்துல கிடக்கக்கூடிய அந்த குழந்தையை மிதித்து விட மிதித்து விடக்கூடாது என்பதில் கவனமா நடக்குது. வேற மீண்டும் ஹஜரத் உசைத் பின் ஹுலைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குர்ஆன் ஓதுவதை நிறுத்திவிட்டு, ஏன் இந்த குதிரை எப்படி சண்டி பிடிக்குது, அடம் பிடிக்குதுன்னு சொல்லி அப்படியே உத்து பார்க்கறாங்க. இவங்க நிறுத்தினோடனே அதுவும் எதுவுமே செய்யலை, அது பாட்டுக்கு நார்மலா இருக்கு. மீண்டும் ஹஜரத் உசைத் பின் ஹுலைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை ஓத தொடங்குகிறார்கள். ஓத தொடங்கின உடனே அது முன்னும் பின்னுமாக அது நடக்குது. அந்த காட்சியை பார்த்த உடனே ஹஜரத் உசைத் பின் ஹுலைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா போச்சு. எங்க இந்த குதிரை அங்கே கீழே கிடத்தப்பட்டிருக்கக்கூடிய தன் குழந்தையை மிதித்து விடுமோ என்கிற அச்சத்துல ஓடி போய் அந்த குழந்தையை தூக்கி கொண்டு அந்த உட்கார்ந்து இருந்த அந்த பட்டியை விட்டு வெளியே வராங்க. இப்ப வெளியே வந்தாதான் வானம் தெரியும். இதுக்கு வரையிலும் வானம் தெரியாத மேல கூரை போட்டு இருக்கக்கூடிய அந்த தொழுவத்துக்குள்ளதான் உட்கார்ந்து இருந்தாங்க. இவரும் அதுக்குள்ளதான் இருந்தாங்க, அந்த குழந்தையும் அதுக்குள்ளதான் இருந்துச்சு, அந்த குதிரையும் அதுக்குள்ளதான் இருந்துச்சு. இப்ப இவங்க வெளியே வந்து பாக்குறாங்க, இவங்களுடைய கூரையிலிருந்து சில நட்சத்திரங்கள் அப்படியே மேல எழுந்து மேல போகுது. இவருடைய கூரையிலிருந்து எந்த கூரைக்கு அடியில உட்கார்ந்து இவர் ஓதிக்கொண்டிருந்தாரோ அந்த கூரைக்கு மேலிருந்து சில நட்சத்திரங்கள், நட்சத்திர மாதிரியான ஒளி வெளிச்சம் அப்படியே மேல மினு மினு மினுன்னு எழுச்சி மேல போகுது. இவங்க அப்படியே பாக்குறாங்க. இவங்க அந்த காட்சியை உசைத் பின் ஹுலைர் ரலியல்லாஹு அவர்கள் பார்த்து விட்டு கொஞ்சம் சின்னதா பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. என்ன இது வெளிச்சம் நம்ம வீட்டு மாடியிலிருந்து போகுதே அப்படின்னு சொல்லி சின்ன ஒரு பயம் ஏற்பட்டு குழந்தைய தூக்கிட்டு ஏதாவது உள்ளுக்கு வந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் ஆணுச்சு, ஃபஜ்ருடைய பாங்கு சொல்லப்பட்டுச்சு. ஹஸரத் உசைத் பின் ஹுலைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு போனாங்க. போய் நடந்த நிகழ்ச்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லி காட்டினார். யார சொல்ல, நைட்டு இப்படி குர்ஆன் ஓதிக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி நடந்துச்சு. அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய மகன் யஹ்யாவை அங்கேயே கிடத்திருந்து தொடர்ந்து நீங்க குர்ஆனை மட்டும் ஓதிக்கிட்டே இருந்திருந்தீங்கன்னா, நீங்க அந்த பார்த்த காட்சி இருக்கு இல்லையா, நீங்கள் ஓதுவதை கேட்பதற்கு உங்கள் வீட்டுக்கு மலக்குமார்கள் வந்திருந்தார்கள். உங்க வீட்டுக்கு மலக்குமார்கள் வந்திருந்தார்கள். நீங்க அதை கவனிக்கல. நீங்க இதுவரையிலும் தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருந்திருந்தீங்கன்னா அந்த ஓதுவதை அவர்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்திருப்பார்கள். ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்லப்பட்ட பிறகு மக்கள் எல்லாம் விழித்து பள்ளிவாசலுக்கு வர வேளையில அந்த மலக்குமார்கள் உங்க வீட்டினுடைய கூரைகள் மீது நிற்பதை எல்லோருமே பார்த்திருப்பார்கள். நீங்க மிஸ் பண்ணிட்டீங்களே என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த ஹதீஸு புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வீடுகளுக்கு மலக்குமார்கள் வர வேண்டுமானால் என்ன செய்யணும்? குர்ஆன் ஓதணும்.
எந்த வீட்டுல குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுல மலக்குமார்களின் வருகை அதிகமாக இருக்கும். எந்த வீட்டுல குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுல ஷைத்தானுடைய வருகை இருக்காது. கெட்ட பேய் பிசாசுகள் ஜின்னுகளுடைய நடமாட்டம் வருகை சுத்தமா இருக்காது. அதனால நம்முடைய வீடுகள்ல எப்பொழுதுமே குர்ஆன் ஓதப்படக்கூடிய சப்தம் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, உங்களுடைய வீடுகளை குர்ஆன் ஓதுவது மூலம் ஹயாத்தாக வையுங்கள், உயிர்ப்போடு வையுங்கள். குர்ஆன் ஓதுவது மூலமாக உங்களுடைய வீடுகளை உயிர்ப்போடு வையுங்க. எந்த வீட்டுல குர்ஆன் ஓதப்படவில்லையோ அந்த வீடு ஏறத்தாழ கபருக்கு சம்பந்தமா கபருக்கு சமமானது. கபூர்ல தான் என்ன செய்ய மாட்டாங்க, எதுவுமே ஓத மாட்டாங்க. பாலடைந்த வீடு போன்று ஆகிவிடும் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம என்ன செய்யணும்னா இந்த ரமலானுடைய மாதத்துல அதிகம் அதிகமாக குர்ஆன் ஓத கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஐயாயிரத்தி இருபதாவது ஹதீஸ். இந்த ஹதீஸு, யார் குர்ஆன் ஓதுகிறாரோ அவரு எலுமிச்சம் பழம் போன்றவர். குர்ஆன் ஓதுகிறவர் யாரு? எலுமிச்சம் பழம் போன்றவர். அதனுடைய சுவையும் நல்லா இருக்கும், அதனுடைய மனமும் நல்லா இருக்கும். எந்த வீட்டுல குர்ஆன் ஓதவில்லையோ, குர்ஆன் ஓதாம மற்ற அமல்களை செய்கிறார்கள், தொழுகிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, ஆனா குர்ஆன் மட்டும் ஓதலை. இப்படி யார் எந்த வீடுகள்ல குர்ஆனை மட்டும் ஓதாம மற்றதை செய்கிறாங்களோ அவங்க பேரித்தம்பழம் போன்றவர்கள். பேரித்தம்பழம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், ஆனா சுவைக்கிறதுக்கு மூக்குக்கெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. அது மூக்குக்கு சுவைக்கெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. அப்படி மூன்றாவதாக தீயவர்கள் சில பேர் குர்ஆனை ஓதுவார்கள். அயோக்கியனா இருப்பான், திருடனா இருப்பான், அவன் என்ன செய்வான்? குர்ஆனை ஓதிக்கிட்டு இருப்பான் கரெக்டா. அவனுக்கு என்ன உதாரணம் அப்படின்னா துளசி இலையை போன்று. துளசி இலை முகரத்துக்கு நல்லா இருக்கும், ஆனா வாயில வச்சோம்னா லேசா கசக்கும். அதே போல சிலவர்கள் குர்ஆனே ஓத மாட்டாங்க. அந்த மனிதர்கள் யாரை போன்றவர்கள்னா கொமட்டிக்காயை போன்றவர்கள். கொமட்டிக்காயின்னு ஒண்ணு இருக்கும், பந்து மாதிரியே இருக்கும், இந்த அவ்வளவு பெரிய சைஸ்ல. கிராமத்துக்காரங்களுக்கு தான் தெரியும். முன்னெல்லாம் டுமி குப்பா பக்கத்துல இந்த இடத்தெல்லாம் நிறைய கொமட்டிக்காய் கிடக்கும். அந்த கொமட்டிக்காயை பார்த்தீங்கன்னா பார்க்கவும் அது உறுப்பா இருக்கும், அதை எடுத்துட்டோம்னா கசப்பா இருக்கும், அதை நுகர்ந்தோம்னாலும் வாசனை ரொம்ப மோசமா இருக்கும். இது கெட்ட மனிதர்களுக்கு, குர்ஆனை ஓதாதவர்களுக்கு உதாரணம் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு வகை பொருட்களை குர்ஆனை ஓதுகிறவர்களுக்கு, ஓதாதவர்களுக்கு, குர்ஆனை ஓதாம வேற மாதிரியான அமல்களை செய்கிறவர்களுக்கு, குர்ஆனை தீயவர்கள் ஓதினால் அவர்களுக்கு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாலு வகையான உதாரணங்களை சொல்லி காட்டுகிறார்கள். எலுமிச்சம்பழம், பேரித்தம்பழம், துளசி இலை, கொமட்டிக்காய். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுல நாம எப்படிப்பட்ட ஆளுன்னு நீங்க முடிவு பண்ணீங்க. நீங்க துளசி இலையா, கொமட்டிக்காயா, எலுமிச்சம்பழமா, பேரிச்சம்பழமா, நீங்களாம் யாருங்கிறத நீங்களே முடிவு பண்ணீங்க. அதனால இந்த ரமலானுடைய மாதத்துல அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதி வர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலான் மாதத்தில் குர்ஆனை ஓதி வந்தது போல நாமும் கூட இந்த ரமலானுடைய மாதத்தில் குர்ஆனை ஓதி வருவதற்கு அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. நவைத்து ஸௌமகதின் அன் அதாயி ஃபர்லி ரமலான ஹாதி சனத்தி லில்லாஹி தஆலா.
நவைத்து சோமகதில் அன்னதாய் ரமலான ஆதிசனத்தி லில்லாஹி தஆலா.
இந்த வருடத்து ரமலான் மாதத்தின் பரலான நோன்பை நாளை அதாவாக நோக்க இன்று நியத் செய்கிறேன் அல்லாஹ்விற்காக.
இந்த வருடத்து ரமலான் மாதத்தில் ரமலான நோன்பை நாளை அதாவாக நோக்க இன்று நியத் செய்கிறேன் அல்லாஹ்விற்காக.
ஆமீன்.
ஆமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு.